பழனியில் பரதம் அப்படிங்கிற உலக சாதனை நாட்டிய நிகழ்ச்சி ஆயிரம் நாட்டிய நடன கலைஞர்களால் பழனி கிரிவீதி அழகுநாச்சியம்மன் கோயில் வாசல்ல கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்ததுங்க பிப்ரவரி பதினொன்னு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணிலிருந்து ஆறு நாற்பது வரைக்கும் இந்த நாட்டிய நிகழ்ச்சி வந்து நடந்ததுங்க பிரமாதமா இருந்தது ஸ்ரீ ஸ்கந்த சபாநாதர் நாட்டிய தான் இந்த சாதனை நாட்டிய நிகழ்ச்சியை நடத்தினாங்க இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி சுப்ரபாதம் திருப்புகழ் மற்றும் சிந்து ஆகிய பாடல்களுக்கு நடனமாடப்பட்டு பழனி முருகனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது பழனிக்கு பெருமை சேர்க்கும் இந்த மாபெரும் நிகழ்வுக்கு விரிக்ஷா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இதை உலக சாதனையை அங்கீகரித்து சான்றிதழ் கொடுத்தாங்க